இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் நாசரேத்தில் உள்ள ஆர்ட் இண்டஸ்ட்ரியல் ஸ்கூல், அதுதான் பாக்குறீங்க. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் தேர்தல் அதிகாரப்பூர்வ மையமாக செயல்பட்டது. இந்த திருமண்டல தேர்தல் அலுவலகம் இரவோடு இரவாக களவாடப்பட்ட பொழுது கவலையோடு மிகுந்த வேதனையோடு நாம் வந்து ஒரு வீடியோ பதிவிட்டோம். ஆனாலும் வேதாகமத்தின்படி கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் சொன்ன மாதிரி அதே இடத்துல இன்று நாம் வந்து நின்று பேசுவதற்கும் இந்த திருமண்டல தேர்தல் அலுவலகம் மீண்டும் செயல்படுவதற்கும் கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தர் அனைவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறார் என்ற வேதாகமத்தின் வசனத்தின்படி மீண்டும் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையில் இந்த நிர்வாகம் தொடர்வதற்கு உயர் நீதிமன்றம் கொடுத்த அனுமதியின் பேரில் இன்று காலை அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல அலுவலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டனர். உண்மையாகவே பாத்தீங்கன்னா நமது திருமண்டல மக்களின் கர்த்தரிடத்தில் ஏறெடுத்த விண்ணப்பம், உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டுள்ளது. ஐயா மட்டுமல்ல, நமது திருமண்டலத்தின் மேலாளராக அனைத்து நிறுவனங்களுக்கும் மேலாளராக நியமிக்கப்பட்ட அண்ணன் தேவா காப்ரியல் ராஜன் அவர்களும் பாத்தீங்கன்னா தனது பணியை ஏற்றுக்கொண்டு இந்திய நாளில பாத்தீங்கன்னா ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு துறைக்காக சென்று அங்கு இருக்கின்ற குறைகளை கேட்டறிந்து மிக சிறப்பாக என்ன பண்ணாங்க, தன்னுடைய பணியை ஆரம்பித்து விட்டார்கள். முதல் நாளிலே ஏராளமான விண்ணப்பங்கள் வர துவங்கி விட்டது. அனைத்தையும் கேட்டு பரிசீலனை செய்து நிச்சயமாக சிறப்பான முடிவு எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் நமது திருமண்டல தற்போதைய நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுவது என்னன்னா, அதாவது அடுத்த வாரத்துல என்ன பண்ணோம், இந்த முதல் கட்ட தேர்தல் டிசி எலெக்ஷனை கண்டிப்பாக முடித்து அதற்கான ரிசல்ட் வெளியிட வேண்டும். அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி ஒர்க். எனவே தயவு செய்து ஏராளமான குறைகள் இருக்கிறது. நிறைய பேர் சம்பளம் போடலன்னு கூட வந்து நின்னாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மருத்துவமனை, தூத்துக்குடி நாசரேத் சிஎஸ்ஐ மிஷன் மருத்துவமனை ஒன்று இருக்குது. கடந்த 3 மாசமா அதுக்கு சம்பளமே போடலன்னு சொன்னாங்க. கண்ணீரோட வந்து நின்னாங்க. அண்ணனும் கேட்டு என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக அதை என்ன பண்ணுவோம், நம்ம பரிசீலனை செய்து நல்ல முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்த என்ன பண்ணாங்க, அன்னைக்கு போய் விசிட் பண்ணி பார்த்தாங்க. நானும் பார்த்தேன். இவ்வளவு கொடூரமான ஒரு மருத்துவமனை உலகத்துல எதுவுமே பார்க்க முடியாது. மருத்துவமனை என்பதற்கான ஒரு அறிகுறி கூட அங்க இல்லை. பில்டிங்லாம் என்ன பண்ணுது, வெடித்து அப்படி பாலம் பாலமா நிக்குது. சாதாரண ட்ரைனிங் டாக்டர்ஸ் தான் வராங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொற்ப சம்பளத்தை கொடுத்து சில மணி நேரங்கள் தான் அங்க இருக்காங்க. நிச்சயமாக இவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த அலுவலகம் குறித்தோ ஆஸ்பத்திரி குறித்தோ எந்த விதமான அக்கறை இல்லாத நிர்வாகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை தொடர்ந்து சிதைத்து கொண்டிருப்பதற்கு இதுவும் ஒரு அத்தாட்சி சரி, அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருக்காங்க, கண்டிப்பாக அவர்களுக்கும் சம்பளம் கொடுக்கிற வேலைகளை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தற்போது தயவு செய்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள், நீங்கள் நமது நீதிபதி ஐயா அவர்களையும் அவர்களுடைய தேர்தல் அதிகாரிகளையும் அண்ணன் திரு காபிரியல் ராஜன் அவர்கள், தேவா காபிரியல் ராஜன் அவர்களையும் தயவு செய்து தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வேலைகள் ஏராளமா இருக்கு. இந்த நிர்வாகத்தை மீண்டும் எப்படியாவது என்ன பண்ணிடணும், நிறுத்திவிட வேண்டும். மீண்டும் அநியாயம் அக்கிரமமான அந்த நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நீதிமன்ற வாயில் படிகளாக ஏறிக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே அதை தடுப்பதற்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. எனவே நீங்கள் தயவு செய்து ஜெபியுங்கள். உங்கள் வீடுகளிலிருந்து என்ன பண்ணுங்க, ஜெபியுங்கள். இந்த முதல் கட்ட தேர்தல் மிகவும் சிறப்பாக எந்த குறையும் இல்லாமல் நடந்து முடிக்க வேண்டும். நிறைய ப்ராசஸ் அவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு காலையிலிருந்து அதில் தான் உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அதற்காக அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். நிர்வாகம் சார்பாக அதான் கேட்கிறாங்க. ஸோ நான் மீடியா சார்பாக உங்களுக்கு தயவு செய்து கேட்டுக்கொள்வது தான். எந்த குறைகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல நிர்வாகம் வந்து இங்க அமையும். அதற்காக அனைவரும் ஜெபியுங்கள், காத்திருங்கள். நானும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா சென்னையில இருந்து பேசிட்டு தான் சொன்னாங்க. இந்திய நாள்ல என்ன பண்ணேன், நானும் டைவிஷன் ஆபீஸ் முன்னால வந்தேன். டைவிஷன் ஆபீஸ் உள்ளேயும் போய் நின்னேன். எல்லாம் சவால்லாம் விட்டாங்க. ஆனா கர்த்தர் உண்மை உள்ளவர், உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் அப்படின்னு சொல்லிருக்கியா. அதனால நம்ம உண்மையா இருக்கோம், நேர்மையா இருக்கோம், தைரியமா இருக்கோம். நம்ம எந்த காணிக்கை காசும் திருடல, எந்த அக்கிரமம் பண்ணல, அநியாயமும் பண்ணல. இந்த திருமண்டலம் முன்னேற வேண்டும், சிறப்பாக வர வேண்டும், நல்லது நடக்க வேண்டும், நல்லவர்கள் வர வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இன்னொரு விஷயத்தை நாங்க தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண்டல அலுவலகத்திலே பணியாற்றிய ஒரு 7 பேர் வந்து பாத்தீங்கன்னா அநியாயமாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் என்ன பண்ணாங்க, நமது திருமண்டல அலுவலகத்துக்கே திரும்பி விட்டார்கள். அவர்களுக்கான எல்லா பணப்பலன்களும் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்ட ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. குறிப்பாக நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணே வந்து பாத்தீங்கன்னா சைன் பண்ணிட்டு திரும்ப என்ன பண்ணிட்டாங்க, உள்ள கெத்தா வந்துட்டாங்க. பானை பாத்திரக்காரன் திரும்ப என்ன பண்ணுவான், தலை உயர்த்தப்படுவான்னு பைபிள் எல்லாம் இருக்கு. ஸோ அது போல பாத்தீங்கன்னா கையெழுத்தே போடாம வைத்திருக்கிறவரே என்ன பண்ணிருக்காரு, கத்தர்ந்து உயர்த்தி மீண்டும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நமது ஜட்ஜோட இணைத்திருக்கிறாங்க. அண்ணனும் சூப்பரா என்ன பண்றாங்க, வேலை செய்றாங்க. ஒட்டுமொத்த திருமண்டல அலுவலகமும் திருமண்டலமும் சிறப்பாக தற்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மகிழ்ச்சி நீடிக்க வேண்டும் என்றால் இங்கு ஒரு நல்ல நிர்வாகம் வேண்டும். அதற்கு நமக்கு தேர்தல் வேண்டும். அந்த தேர்தலை திறம்பட நடத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். அனைத்து பாஸ்டேட், எல்லா பாஸ்டேட், குறிப்பாக ஆயர் பெருமக்கள், நீங்கள் இந்த அணிகள் வேறுபாடு இன்றி தயவு செய்து நமது திருமண்டலத்துக்காக இந்த தேர்தலை நடத்துவதற்காக நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், ஒரு சபதம் எடுக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம அனைவரும் பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு வந்தவர்கள் ஆண்டவரின் அடிமை, எந்த தனி மனிதனுக்கும் அடிமை அல்ல. அதுபோல இந்த திருமண்டலம் எந்த தனி மனிதனுக்கும் சொந்தமானதல்ல. இது வந்து தியாகத்தால நமது மிஷினரிகளால் நமக்கு உருவாக்கி தந்தது. அதை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதை மட்டும் மனதில் கொண்டு தயவு செய்து அனைவரும் இந்த தேர்தல் சிறப்பாக நடந்து முடிப்பதற்கும் வருங்காலம் சிறப்பானதாக அமைவதற்கும் அனைவரும் ஜெபம் செய்யுங்கள். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தொடர்ந்து இந்த நாசரேத் தேர்தல் அலுவலகமும் இயங்க ஆரம்பிக்கும். அதுபோல டைவிஷன் ஆபீஸும் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமாக நமது தேவா கேப்ரியல் ராஜன் அண்ணனுடைய கண்ட்ரோல் வந்துட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் சீராக செயல்பட ஆரம்பித்து விட்டது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் தேவையில்லாமல் நின்று கொண்டிருக்க இந்த வாகனங்கள் என்ன பண்ணும், மிக விரைவில் வந்து என்ன பண்றோம், நமது திருமண்டலத்துக்கு வந்துடும். இது போன்ற சீர்படுத்தப்படுகின்ற காரியங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நிச்சயமாக உங்கள் ஜெபம் எங்களை தாங்கி இருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியோடு, அதாவது கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் சொல்லி இருக்குது. சோ இப்போதே நம்ம என்ன பண்றோம், அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதை பார்த்து என்ன பண்ணுவோம், நமக்கு எதிரான சாத்தான் என்ன பண்ணுவான், கண்டிப்பாக கர்ச்சிக்கிற சிங்கம் போல என்ன பண்ணுவான், சீறி வருவான். ஆனாலும் ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார் சொல்லியிருக்கு. அந்த கொடியேற்றப்படும். நிச்சயமாக நாம் கண்ட கனவு நனவாகும். அனைவருக்கும் வணக்கம்.
வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே.